திரு ராமசுப்பிரமணியன், பெரியார் திடலுக்கு போனது ஒரு பெரும் விமர்சனத்துக்குள்ளானது. அவர் வந்து தேசியத்தின் பக்கம் வர வேண்டும் என்று பாஜகவிலேருந்து சொன்னாங்க, இந்து மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் விமர்சனம்லாம் முன் வச்சாங்க. பட் அப்படி இல்லை, அவர் ஒரு தலைவருக்கு நேரில் அஞ்சலி இது புகழஞ்சலி செலுத்தணுங்கிறதுக்காக தான் சென்றிருக்காரே தவிர அதுதான் முழுமையான பாதைன்னு எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறாங்க உங்கள் பார்வை.
இல்லை இல்லை திரு தராசு முதல்ல பேசுகிறதுக்கு முன்னாடி என் நண்பர் இவர் நேராக இப்போ தான் பார்க்கின்றேன். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்களும் அரங்குக்கு வந்து ரொம்ப நாளாச்சு.
ஆமாம், இல்லை இல்லை இவரை பார்க்குறது ஆமாம், அந்த கட்சியில் ஜாயின் பண்ண பிறகு இப்போ தான் முதல் முறையாக பார்க்கிறேன். அதனால் என்னுடைய வாழ்த்துக்களை இவருக்கு சொல்லணுங்கிறது தான். ரெண்டாவதாக இப்போ அவர் நண்பர் ஷியாம் சொன்னது போல் உங்களுக்கு பல விஷயங்களில் இந்த கடவுள் மறுப்பு அந்த மாதிரி விஷயங்களில் பெரியாரை பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் பெரியாரை இக்னோர் பண்ணவே முடியாது. இன்ஃபேக்ட் இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியில் பெரிய அளவிற்கு ஒரு தாக்கத்தை இத்தனை வருஷம் ஆச்சு அவர் போய், ஆனாலும் கூட மிகப்பெரிய தாக்கம் என்பது பெரியாரால் ஏற்படுத்தப்படுகின்றது. இன்றைக்கி புஸ்தகங்கள்லாம் இளைஞர்கள்லாம் படிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புக்கு ஃபேர்லாம் போனீங்கன்னா நிறைய பேர் எனக்கே ஆச்சரியமாக இருக்கின்றது, பெரியாரை பற்றி புஸ்தகங்கள்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தீவிரமாக இருக்கின்றார்கள். So you cannot ignore. அதனால் திரு விஜய் அவர்கள் சரியான அரசியல் செய்திருக்கின்றாரா? பெரியார் திடலுக்கு அவர் போனது ஒன்றும் தப்பு கிடையாது. மாறாக பெரியாரை இக்னோர் பண்ணிட்டு இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற அடிப்படை விஷயத்தை அவர் தெரிந்து கொண்டிருக்கின்றார் என்று நான் நம்புகின்றேன். ரெண்டாவதாக இப்போ இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார் அப்படின்னாலும் கூட நிறைய விஷயங்களில் இன்னும் கேள்விகள் தான் நிறையா இருக்க வழியே பதில் சரியாகவே கிடைக்கிறதில்ல. ஆரம்பத்துலேருந்தே இது I think அதெல்லாம் மிஸ்டர் ஜெகதீஷ் கிளாரிஃபை தான் பண்ணணும். ஏன்னா எனக்கு நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. அது முதல்ல அந்த கட்சி ஆரம்பித்த உடனே பேரே ஒரு வித்தியாசமாக இருந்தது, அந்த ஈக்கு அதெல்லாம் விட்டுறது, இத்து எல்லாம் விட்டதுங்கிறது. ஆனால் உடனே சரி பண்ணிக்கின்றார், நான் இல்லைன்னு சொல்லலை. இரண்டாவதாக அந்த கட்சி கொடி, அது என்ன கொடி எல்லாரும் ஏதுங்கிறார் ஒழிய, பட் அது என்ன கொடி, அது என்னுடைய சித்தாந்தம் என்ன, கொள்கை என்ன தெரியாது, இன்னி வரைக்கும் தெரியல. அதை நான் பிறகு சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். மூணு, இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லலாம், நான் ரொம்ப குறைவாக அதெல்லாம் பற்றி சொல்ல விரும்புகிறேன். மூன்றாவதாக இப்போ மாநாடு நடக்கிறது. மாநாடு நடக்கிற அரசியல் மாநாடுனா டெஃபினட்டாக நானும் பல காலம் அரசியலில் நேரடியாக பயணித்தவன் என்ற காரணத்தினால் அதை என்னால் சொல்ல முடியும். ஊருக்கு என்ன மாநாடு நடத்துகிறாங்கன்னா சில கேள்விகள்லாம் கேட்க தான் செய்வாங்க. இதெல்லாம் என்னங்கிறத அவங்க புரிஞ்சுட்டு அதுக்கு பதில் சொல்லணும். ஆனால் அதுக்கெல்லாம் பதிலே அவங்கள்ட்ட இல்லை. பிறகு ரொம்ப இல்லை இல்லை அந்த இருபத்தி கே இருபத்தோரு கேள்விகள்லாம் கேட்டாங்களே, உடனே அதுக்கு பதில் இல்லைங்கிறேன் நான்.
எல்லாத்துக்கும் பதில் நான் இருபத்தி அக்டோபர் இருபத்தி ஏழில் சொல்லிடுறேங்கிறாரு.
அதுக்கும் ரொம்ப டிலேடாக அவங்களுக்கு. ஏன்னா மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் they will jump in, அதே மாதிரி இவ்வளோ கேள்வி தான் கேட்பாங்க, இதுக்கெல்லாம் பதில் என்ன டான் டான்னு கொடுத்து விடுவாங்க. அதில் ஆ எஸ் எஸ்.
மாநாட்டுக்கு அனுமதிக்க சொல்றீங்க, காவல்துறை அனுமதிக்கு.
அடுத்தது நாலாவதாக அவங்க பண்ண மிகப்பெரிய தவறு என்னென்னா, இந்த மாதிரி இன்றைக்கி இவர் இங்கே உட்காந்துருக்கார், I am very happy. இது டிவி டிபேட்டில், அது டிவியில் வராங்கன்னு சொன்னாலே உங்கள் கட்சிக்காக கா ஆமாம் காசே கொடுக்காமல் அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ணாமல் ஒரு பத்து லட்சம் பேரை நீங்கள் போய் ரீச் பண்ணிடலாம்.
கடந்த முறை கூட குறிப்பிட்டீங்க, இங்கே
உங்கள் கட்சி என்ன, உங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணலாம். ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் விட்டுட்டு யாரும் வரக்கூடாது. அதுவும் அந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவர், அவர் வந்து இதையும் நான் குறிப்பிட்டேன். அதாவது இந்த அவருடைய பட விழா அன்றைக்கி தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அன்றைக்கி காந்தி மண்டபத்துக்கு அவர் போகிறாரு. காந்தி மண்டபத்துக்கு போன உடனே யாரோ நிருபரெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, இந்த படம் வந்திருக்கு, இங்கே காந்தி மண்டபத்துக்கு வந்துருக்கு, என்ன இதுக்கும் அதுக்கும் தொடர்பு ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்? இல்லை உங்கள் கட்சிக்கும் காந்திக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குன்னா? அப்பா நான் உங்களெல்லாம் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சின்னு நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டுருக்கேன், நீங்கள் இங்கே வந்து என்ன பிரச்சனை க கிளப்பி விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு தெளிவே இல்லை. இப்போ டேட்டு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அது பண்ணிவிட்டு அது எகெயின் போஸ்ட்போண்டு. நான் என்ன நான் தப்புன்னு நான் சொல்லலை, அவங்களுக்கு டேட்டு கேட்டாங்க, அதுக்கு வந்து நான் கொடுத்தாச்சு. பட் அதுக்கு இன்னும் முப்பது முப்பது கண்டிஷன், அது நார்மல் கண்டிஷன்ஸ், அதெல்லாம் ஒன்றும் நானும் எல்லாத்தையும் பார்த்தேன். அதுக்கெல்லாம் நீங்கள் பதிலே உங்கள்கிட்ட இல்லை. மாறாக இதை போஸ்ட்போன் பண்ணி வச்சுட்டீங்க. ஏன்னா இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணணுமா என்னங்கிறது அவங்களுடைய உள்ள உள்ளத்தில் இருக்கக்கூடிய வாரம் என்ன எண்ணப்பாடு நமக்கு அவ்வளோவா தெரியலை. ஆகவே இது ஆரம்பத்தில் நாம் வந்து பெருசாக வருமா வரக்கூடாது அப்படின்னா, நான் முதல் சொன்னது போல் திராவிடம் அப்படிங்கிறது I think அவர் வந்து தமிழகம், தமிழன், திராவிடம் அந்த மாதிரி தான் போகிறேன். நீங்கள் தேசியம் அப்படின்னு போட்டீங்கன்னா என்ன தேசியம்? திராவிடம் அப்படிங்கிறதோ தமிழகம் அப்படிங்கிறதோ தே தேசியத்துக்கு எதிரானதா? டெஃபினட்டாக கிடையாது. Tamil Nadu is a part and parcel of India. அப்படி இருக்கும்பொழுது அதுக்கு ஏன் நம்ம இங்கே தமிழ்நாட்டை பற்றி நம்ம பேசுகிறோன்னா அது இந்தியாவினுடைய அங்கம் தானே. அப்போ அதுக்கு எதிராக, தேசியத்துக்கு எதிராக அவர் இருப்பார் நான் நம்பலை. மாறாக main focus will be on Tamil Nadu. அதில் தமிழ்நாட்டில் குறிப்பாக திராவிடத்தை பற்றி அவர் வந்து நிறைய அவருடைய போக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தேசியம் அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக பிஜேபியோட சித்தாந்தத்துக்கும் இவருடைய செயல்பாடுகளுக்கும் ஒத்தே வராதுன்னு நான் உறுதியாக நம்புகின்றேன்.
இந்திய தேசங்கிறது வலதுசாரி சிந்தனையாக இருக்காது அப்படிங்கிறீங்க, அப்படி அதை மீன் பண்ணாதுங்கிறீங்க.
அந்த அதான் அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி அது வந்து அவ இவருடைய கரு இப்போ இது வரைக்கும் தெரிகின்றதெல்லாம் அந்த இண்டிகேஷன்ஸை பார்க்கும்பொழுது டெஃபினட்டாக இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐ மீன் பிஜேபி அந்த வலதுசாரினா I don't வலதுசாரின்னு சார், நான் கூட வலதுசாரி தான் சார். இது என்ன புது புது வித்தியாசங்கள், அது வியாக்கியானங்கள்லாம் கொடுத்துட்டே உட்காந்துறேன். என்ன வலதுசாரின்னா என்ன இடம்? அது கம்யூனிஸ்டுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் வலதுசாரி தான். அப்போ நம்ம அது அவங்களுடைய எல்லாத்தையும் முழுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. சில முக்கியமான கொள்கைகளில் வித்திய வேறுபாடுபடுகின்றோம். அதனால் நாம் வலதுசாரி வலதுசாரி அப்போ வலதுசாரிகளுக்கு எதிராக இவர் இருப்பார் அப்படின்லாம் பேச முடியாது. ஆனால் டெஃபினட்டாக விநாயகர் சதுர்த்தி அதுக்கு ஏன் அவர் சொல்லலைங்கிறது அது வந்து டிபேட்டபிள் பாயிண்ட் தான். எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்குறாங்க. Probably he may correct himself. இந்த நீங்கள் சொன்னது போல் தீபாவளி வர சமயத்தில் அவர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஏன்னா அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால் இந்த
ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு அவர் வாழ்த்து சொல்லலாம் கூட நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு.
ஆமாம், அதுதான் நான் சொல்கிறேன். அது வந்து வரதான் வரும்.
சரி, பேசலாம்.
ஏன்னா ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, எல்லாரையும் அரவணைச்சுன்னு தமிழர்கள்ன்றீங்க, மற்ற எல்லாத்துக்கும் நீங்கள் எல்லாரையும் சேர்ந்து தான் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். ஒரு ஜெயிக்க முடியுங்கிறத விட ஒரு அரசியலில் பரிமணிக்க முடியும்.
சரி,
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் எல்லாரையும் அரவணைச்சுன்னு போகிற மாதிரி அதுக்கு தகுந்தாப்புல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணுமே ஒழிய தொடர்ந்தாப்புல நீங்கள் ஹிந்துஸை இக்னோர் பண்ணுற மாதிரி வந்ததுன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆகும்னா அது டெஃபினட்டாக அது அது வேறு விதமான பேச்சுக்கு இடமாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை
பேசலாம், பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். சரி, பேசுவோம். சரி சரி,
அதுக்கு எல்லாமே
சார்.
ராமசுப்ரமணியன் சார்.
அதாவது
மாநாடு முடிஞ்ச சொல்ல முடியும்
சரி,
சார், நண்பர் ராமன் சொன்னார், பிஜேபி ஒரு ஒன்று ஆதரிக்கிறதுனா அதுக்கு எதிராக மற்றவர்கள்லாம் இருக்காங்க. இன்ஃபேக்ட் மக்களுக்கு எது நல்லதோ அதை செய்யறதுக்கு பிஜேபி முன் வருவதே இல்லை. அதனால்
சார். முன்னேறாமல மூணாவது முறை பிரதமர் வந்திருக்கு சார். சொல்லுங்க
அதான் சார் நான் சொன்னேன், முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது தமிழ்நாட்டில் கொடுக்கவே
சார், அதான் மூணாம் முறை ஆ இங்கே நான் தமிழ்நாட்டை பொறுத்த
சார்,
இல்லையே சார்.
சார் தமிழ்நாட்டை
தமிழ்நாட்டில் யார் காரணம்?
திரும்ப திரும்ப நீங்க
பொறுத்த வரைக்கும்
தமிழ்நாட்டில் யார்
தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள
நாற்பது
காரணம்?
தானே இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவுடைய பிரதமரை தேர்தலுக்கு தானே வாக்களிச்சாங்க.
திமுகவுடைய பிரச்சாரமும் மக்கள் மத்தியில் பாஜக எதிர்ப்பான ஒரு பிரச்சாரம் செய்து அவங்க வெற்றி பெற்றாங்க.
சரி, அவங்க முடிச்சிடட்டும்.
இல்லை, அதாவது நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் ஜெயிச்சாச்சு. பாவம் அவர் கிரைன் கிரைன்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருந்தால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது சார், அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. வந்து ஆ.
அதெல்லாம் ஒன்றும் வரப்போகிறதில்ல. இன்ஃபேக்ட் திரு அண்ணாமலை அவர் சொன்னார், டிஎம்கேக்கு எல்லா இடத்துலையும் டெபாசிட் போக போகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் கோயம்புத்தூரில் பற்றிலாம் பேசினார். கடைசியில் என்னாச்சு? அதாவது விதண்டாவாதம்லாம் பண்ணுறது, மக்களுக்கு எது விரோதமோ அதெல்லாம் நம்ம பிஜேபி முன்னெடுப்பு செய்யுங்கிறத அவங்கள மாற்றிக்கலைன்னா பிஜேபி யார் யார்
இல்லை, அப்ப அவங்க என்ன தமிழக வெற்றி கழகம் என்பது திமுகவுக்கு ஒரு சார்பான கட்சியாக இருக்குங்கிறார் அவர். தி தமிழக வெற்றி கழகம் ஒரு திமுகவுக்கு வலு சேர்க்கிற இல்லை திமுக சார்பு கட்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறார்.
எனக்கு அது தெரியல சார். அது அது வந்து
இல்ல, அப்படி அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னா.
நண்பர் தான் பதில் சொல்லணும்.